என்னது அண்ணாமலை கைதா? தமிழ்நாட்டுல இருநூறு ரூபாய் ஊபி சொல்ல இப்ப கதி கலங்கி போயிருக்காங்களா? ஏன்னா சென்னை மலைக்கே வராத மோடி இப்ப அண்ணாமலைக்கு வராராம். இதை வச்சு நீங்க கணிச்சிருக்கலாம் வியூவர்ஸ். நம்ம இன்னைக்கு வந்து அண்ணாமலையுடைய கைது விவகாரத்தை பத்தி தான் பேச போறோம். நான் உங்க தேவிட வாங்க வீடியோக்குள்ள போலாம். அண்ணாமலை எதனால கைது செய்யப்பட்டிருக்காருன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல கோயம்புத்தூர் குண்டுவெடிப்பு வழக்குல கைது செய்யப்பட்டு ஐம்பத்தெட்டு பேரு உயிரிழக்க காரணமா இருந்த தியாகி பாஷா அவருடைய இறுதி சடங்குக்கு நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் வந்து அனுமதி கொடுத்துட்டாங்க. அது எப்படிப்பா நீங்க அனுமதி கொடுக்கலாம் அப்படின்னு அதை எதிர்த்து இவரு கண்டன பேரணி நடத்திருக்காருங்க. கரெக்ட் தான். எவ்வளவு பெரிய தப்புங்க. அவர் எவ்வளவு பெரிய தியாகி, ஐம்பத்தெட்டு தேச துரோகிகளை அவர் கொன்னு குவிச்சிருக்காரு. அவருடைய இறுதி சடங்கு பர்மிஷன் கொடுக்காங்க, கொடுக்காம போறாங்க. இவருக்கு என்ன வந்தது? இப்ப இதனால கோயம்புத்தூர் முழுக்க ஒரே பரபரப்பான சூழலா காணப்படுதுங்க. மக்களே, நான் இந்த பாஷாவை தியாகின்னு சொன்னோடனே உண்மையில அவன் பெரிய தியாகிலாம் ஒண்ணும் கிடையாது. நீங்க அவனை தியாகியை நினைச்சுக்கவும் வேண்டாம். ஏன்னா பல அப்பாவி மக்களோட உயிரை கொன்னு குவிச்ச கொலகார படுபாவி தான் இந்த பாஷா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல கோயம்புத்தூர்ல நடந்த தொடர் குண்டுவெடிப்பு சம்பவத்தால ஐம்பத்தெட்டு அப்பாவி மக்கள் உடல் சதறி உயிர் இறந்தாங்க. அது மட்டும் இல்லாம இருநூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட மக்கள் வந்து இதுல காயமடைஞ்சாங்க. இந்த சம்பவத்துக்கு முழுக்க முழுக்க காரணம் இவன் தான். அதாவது பிப்ரவரி போர்டீன்த் நீங்க எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்தான், உலகமே வேலண்டைன் டே, அதாவது காதலர் தினத்தை கொண்டாடுவாங்க. அன்பை பரிமாறிக்கொள்ற ஒரு தினங்க. ஆனா உலகத்துக்கே அது காதலர் தினமா இருந்தாலும் கோயம்புத்தூர் அப்பாவி மக்களுக்கு அது கருமாதி தினம் தான். ஏன்னா அன்னைக்குதான் இந்த தொடர் குண்டுவெடிப்பு சம்பவம் வந்து அரங்கேறிருக்கு. அதை தொடர்ந்து அடுத்த நாலு நாள் கண்டினியூவா வெவ்வேறு இடங்கள்ல இந்த குண்டுவெடிப்பு சம்பவம் அரங்கேறி இருக்கு. இதை பண்ணது வேற யாரும் இல்ல, இந்த படுபாவி பாஷா தான். இதனால எவ்வளவு வழக்கு தொடரப்பட்டு இவனுக்கு ஆயுள் தண்டனையும் கொடுக்கப்பட்டாச்சு. இவன் அல் உம் ஏ அப்படின்ற ஜிஹாத் ஒரு இயக்கத்துக்கு தலைவனா இருந்தா அந்த இயக்கமும் அதோட தடை செய்யப்பட்டதுங்க. இந்த மகா தலைவனுடைய மரண இறுதி ஊர்வலத்துக்கு அனுமதி கொடுத்ததுதாங்க இப்ப இங்க பெரிய பிரச்சனையா கிளம்பி இருக்கு. ஏன்னா அவனே ஒரு ஆயுள் தண்டனை கைதிங்க. ஏதோ உடல்நல சரியில்லைன்னு சொல்லி பரோல்ல வெளியே வந்து ஹாஸ்பிட்டல்ல அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி செத்து போயிருக்கான். இதுக்கு நம்ம இஸ்லாமிய சகோதரர்கள் அவருடைய உடலுக்கு எங்க அமைதி மார்க்கப்படி நாங்க சடங்குகளை செஞ்சே ஆகணும் அப்படின்னு அரசாங்கத்துக்கிட்ட பர்மிஷன் கேட்டிருக்காங்க. நம்ம விடியல் அரசா அவங்க ஏன் கொடுக்க மாட்டாங்க? இந்த விடுதலை தியாகிக்கு ஊர்வலம் நடத்த அனுமதி கொடுத்துட்டாங்க. ஆஹ் விட்டா அவர் காலை கழுவி கூட குடிச்சிருப்பாங்க. ஏன் குடிக்க மாட்டாங்க? காரணம் ஓட்டு, சிறுபான்மையினரோட ஓட்டு. இப்போ இந்த அனுமதி கொடுத்திருக்கவே கூடாதுன்னு சொல்லி கோவையில எவ்வளவோ போராட்டங்கள் நடத்தப்பட்டது. அதுல குறிப்பா அண்ணாமலை ரொம்ப முயற்சி பண்ணாரு. ஆனா அதையும் மீறி பாதுகாப்போட, போலீஸ் பலத்த பாதுகாப்போட இந்த ஊர்வலத்தை நம்ம நடுநிலையான அரசு நடத்தி முடிச்சிருக்குங்க. அவங்களாவது பரவாயில்லைங்க, ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்க, குற்றம் சாட்டப்பட்டவர் நல்லவரோ கெட்டவரோ அவருடைய நோக்கம் என்னவோ, ஆனா எங்க சமுதாய வழிமுறைப்படி அவருக்கு நாங்க இறுதி சடங்கு செய்வோம் அப்படின்னு அடம் பிடிச்சி அரசாங்கத்தை அனுமதியும் வாங்கி அதை நடத்தி முடிச்சுட்டாங்க. அது நல்லதா இல்ல கெட்டதா அப்படின்றது ரெண்டாம் பட்சம் தான். அதே மாதிரி இப்போ நம்ம அண்ணன், அதாவது நம்ம ப்ரோ வேற யாரு, சீமான் தான். அவர் ரீசெண்டா பேசுனது எப்படி இருக்குன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, இந்த அரசியல்ல தரந்தாழ்ந்து ஓட்டுக்கு பிச்சை கூட கேட்டுடலாங்க. ஆனா நம்ம அண்ணன் இங்க கூட தயங்க மாட்டார் போல. அப்படிதான் பாஷாக்கு வந்து இந்த இரங்கல் சொல்ல போன இடத்துல பத்திரிகையாளர் சந்திப்புல அவர் பேசின விதம் இருந்தது. அவர் என்ன சொல்லிருக்காருன்னா, இடையில தமிழக அரசாங்கம் வந்து ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. என்னன்னா, ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்ட கைதிகள் வந்து பத்து ஆண்டை நிறைவு பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த ஆயுள் தண்டனை ரத்து பண்ணலாம், அவங்களுக்கு வந்து விடுதலை கொடுக்கலாம், அதுக்கு ஜனாதிபதியோ இல்ல கவர்னரோட அப்ரூவல் இருந்தா போதும் அப்படின்னு சட்டம் கொண்டு வந்தாங்க. அதை இவர் யாருக்கு கொடுக்கணும்னு சொல்றாருன்னா, தீவிரவாத செயலில் ஈடுபட்டவங்களுக்கு, குண்டு வெடிப்புல ஈடுபட்டவங்களுக்கு, அதாவது ராஜீவ்காந்தி கொலை வழக்குல ஈடுபட்டவங்களுக்கும் இஸ்லாமிய தீவிரவாதிகளுக்கும் இதை இதை அப்ளை பண்ணணும், அவங்களுக்கு இந்த மாதிரி கொடுக்கணும்னு சொல்ல வர்றாரு. ஏன்னா ஒருத்தன் ஒருத்தனை கொல்றதுக்கும் ஒருத்தன் ஒரு ஊரை கொல்றதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குன்னு இந்த வித்தியாசத்தை கூட பிரிச்சு பார்க்க தெரியல உங்களுக்கு. இந்த லட்சணத்துல வெறும் பதினஞ்சு வருஷத்துல எட்டு பர்சன்ட் ஓட்டை வச்சுக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க நிக்க போறீங்க. பார்த்து மக்கள் உங்களை பிரிச்சு மேய்ச்சிட போறாங்க. இதுக்கு இந்த ஊழலாட்சி எவ்வளவு பரவாயில்ல போலியே. இவரெல்லாம் ஆட்சிக்கு வந்தாருன்னா தமிழ்நாடுன்ற ஸ்டேட்டுக்கு ஊ தான் உண்மைதாங்க. அண்ணனோட விழுதுகளே, இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமாவது அண்ணனை விட்டு உஷாரா விலகிருங்க, இல்லைன்னா நீங்க விளங்காம போயிருவீங்க. இதுதான் முழுக்க முழுக்க உண்மை நிதர்சனங்க. ஸோ மக்கள், ஆஸ் யூஷுவல் வீடியோட எண்ட் கான்க்ளூஷனுக்கு வந்துட்டோம். இந்த கான்க்ளூஷன் எப்படி முடிக்க போறோம்னா, இங்க முதல்ல ரெண்டு கேள்வி எழும்புது. தமிழக அரசாங்கம் இந்த ஊர்வலத்துக்கு அனுமதி கொடுத்தது சரியா இல்ல தப்பா? ரெண்டாவது, மக்களும் அந்த பாஷான்ற ஒரு குற்றவாளிக்கு, குற்றவாளின்னு சொல்றதை விட தேச துரோகி, தீவிரவாதி, அவனுக்கு சப்போர்ட்டா இந்த ஊர்வலத்தை நடத்த அனுமதி கேட்டு ஊர்வலம் நடத்துனது சரியா தப்பா? இதை எதிர்த்து போராடின அண்ணாமலை அவர் செஞ்சது சரியா தப்பா? இந்த மூணு கேள்வி வருதுங்க. இந்த மூணு கேள்விக்கு விடையை கொடுத்து அந்த வீடியோ நாங்க முடிக்க போறோம். தமிழக அரசு அனுமதி கொடுத்தது தப்பு தாங்க. எப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, இப்போ பேச்சை மாத்துவாங்கன்னா குற்றவாளியாவே இருந்தாலும் அவர் ஒரு மனுஷன் தானே, அவருக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கணும்ல அப்படின்னு. கண்டிப்பா வீடியோ பண்ற நானும் ஒரு மனுஷன் தான். அந்த ஹியூமனிட்டியோட வேல்யூக்கு என்னைக்குமே முக்கியத்துவம் இருக்கு. பட் எப்படின்னா, இப்ப அவர் ஒரு தீவிரவாதி, ஒரு ஹாஸ்பிட்டல்ல பரவல இருக்கும்போது இறந்துட்டாரு. அரசாங்கம் ஒரு நாலு பேரை வச்சு அவரை அடக்கம் பண்ணியிருக்கலாம். ஓகே, எதுக்கு ஊர் மக்கள் எல்லாருமே சேர்ந்து அந்த சமூக மரியாதை அவருக்கு கொடுத்தே ஆகணுன்ற அளவுக்கு அவர் நல்லவர் கிடையாது. அவர் அந்த மரியாதையை எப்பயோ இழந்துட்டாரு. ஏன்? அவங்க மதத்துல என்ன சொல்லுது, ஒரு ஒருத்தர் வந்து தீவிரவாத செயலில் ஈடுபடுறாருன்னா அவர் முஸ்லீமா இருக்க அருகதையை இழந்துட்டாருன்னு சொல்லு சொல்லுது. அப்போ எந்த அடிப்படையில நீங்க அந்த மரியாதையை அவருக்கு கொடுக்க நீங்க துணிஞ்சீங்க? சோ மக்கள் இதுக்கு அனுமதி கேட்டு இதை சப்போர்ட் பண்ணதும் தப்பு தான். அண்ணாமலை இதை எதிர்த்து கேட்டது தப்பே கிடையாதுங்க. அதே மாதிரி அந்த கலவரத்துல முஸ்லீம் மட்டுமா கைது பண்ண செய்யப்பட்டிருப்பாங்க? சண்டைன்னு நடந்தா இங்கேயும் அடி விழுந்திருக்கும், அங்கேயும் அடி விழுந்திருக்கும். இங்க உள்ளவனும் கொலை பண்றப்பான், அங்க உள்ளவனும் கொலை பண்றப்பான். அங்க உள்ளயும் எத்தனையோ பேர் கைதிகள் உள்ள இருக்கலாம். ஆனா அவங்க சைட்ல இருந்து யாருமே ஒரு கைதிக்காக இந்த அளவுக்கு இறங்கி வரமாட்டாங்க. சோ இது எப்படி இந்த விஷயத்த வந்து எப்படி பாக்குறாங்கன்னா, குறிப்பா நம்மளுக்கு எதிரியான வட வட மாநிலக்காரங்க எப்படி பேசுறாங்கன்னா, தமிழ்நாடும் கிட்டத்தட்ட காஷ்மீர் மாதிரி ஆகிக்கிட்டு வருது. ஏன் கேட்க மாட்டாங்க? செக்குலரிசம்ன்ற பேர்ல ஒரு தீவிரவாதிய நல்லவனா போர்ட்ரேட் பண்ணி அவனுக்கு இந்த அளவுக்கு மரியாதை கொடுத்தா காஷ்மீர் இல்ல வேற எந்தெந்த நாடு பேரு கூட கம்பேர் பண்ணி தமிழ்நாட்டை அவங்க பேசதான் செய்வாங்க. அதே மாதிரி அதே மாதிரி இதே செக்குலரிசம்ன்ற பேர்ல தான் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு மட்டும் அவங்க என்ன வேண்டுகோள் வச்சாலும் அதை கொஞ்சம் கூட அலசாம தப்பா ரைட்டான்னு யோசிக்காம அரசாங்கம் இப்படி அனுமதி கொடுத்துச்சுன்னா அப்புறம் இந்த மாதிரி கேள்விகள் எழதான் செய்யுங்க. அது ஹிந்துவா இருக்கட்டும் இல்ல முஸ்லீமா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் ஒரு தீவிரவாதியை நல்லவனா போர்ட்ரேட் பண்ணா தப்பு தப்பு தான். அட் the end இது எப்படி இருக்குன்னா, ஒரு உள்ள இருந்த தீவிரவாதி வெளியே வந்து இறந்து நல்லவன் ஆயிட்டான், அவன் கடவுள் ஆயிட்டான். அதை எதிர்த்து போராடின ஒரு போராளி இப்போ உள்ள போயிட்டான். இதான் எங்களுடைய கருத்து. வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுடைய கருத்துன்றதை கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்றேங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்றேங்க, ஃபாலோ பண்ணிருங்க.